ஸ்ரீ பாலாச்சரணம். அன்புள்ள அனைவருக்கும் அன்னை பாலாவின் அன்பு ஆசிகள். பாபாஜியின் வட்டத்துக்குள் இருக்கும் ஒரு சில குடும்பங்களுக்கு ஒரு புதிய வேண்டுகோள் வைக்கப் போகிறேன். அதாவது, இன்று முதல் உங்கள் இல்லங்களில் பாலாவுக்கென ஒரு தனி இடம் தயார் செய்யுங்கள். இட வசதி இருந்தால் பாலாவுக்கும் பாபாஜிக்கும் ஒரு சிறு அறை ஒதுக்குங்கள். உங்களுடைய பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள், பூஜைகள், பாலா சம்பந்தப்பட்ட கடிதம் எழுதுவது இனி எல்லாம் அங்கேதான் நடைபெற வேண்டும். இட வசதி இல்லாதவர்கள் ஒரு அலமாரியை ஒதுக்குங்கள். பாலா புத்தகங்கள், பாலா சீடிக்கள் மற்றும் பாலா சம்பந்தப்பட்ட விஷயங்களை அழகாக டிஸ்பிளே வையுங்கள். அதற்கு முன் அமர்ந்து உங்கள் பிரார்த்தனையை எழுதுங்கள். மற்றவருக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். குருவான எனக்கும் ஒரு தனி ஆசனம் தயார் செய்து வையுங்கள். உங்கள் இல்லத்தில் பாலாவுக்கு நீங்கள் தனி முக்கியத்துவத்தை தரும் முக்கியத்துவத்தை மற்றவர்கள் உணரும் முன்னர் நீங்கள் உணர வேண்டும். மானசீக வழிபாடு என சொல்லிவிட்டு இந்த ஏற்பாடுகளெல்லாம் எதற்கு நீங்கள் யோசிக்கலாம். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்று முதல் பாபாஜி சொல்லும் ஒவ்வொரு தகவலும் ஏதோ ஒரு காரணத்திற்காக. உங்கள் வீட்டில் சரியான இடத்தில் சரியான நேரத்தில் பாலாவை அழைத்து வந்து உட்கார வைக்கப் போகிறேன். ஆகவேதான் இந்த ஏற்பாடு. பாலா உங்கள் வீடுகளுக்கு வரும் வரையில் மானசீக வழிபாடு. வந்து விட்டாலோ மாறும் உங்கள் நிலைப்பாடு. நிஜத்தில் பாலா உங்கள் வீட்டுக்கு வந்துவிட்டால் திரு திருவென நீங்கள் விழிக்கக்கூடாது அல்லவா? பாலா உங்கள் வீட்டுக்கு வந்துவிட்டாள், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு ஒத்திகை பார்த்து விடுவோமா? பாலா உங்கள் வீட்டில் நுழைகிறாள். ஆசையோடு பாலாவையும் பாபாஜியையும் வரவேற்று உள்ளே அழைத்துச் செல்கிறீர்கள். உலக தாகத்தை தீர்க்கும் உன்னத பாலாவிற்கு தாகம் தீர குளிர்ந்த நீர் தருகிறீர்கள். களைப்பு தீர குளிக்க வேண்டும் அல்லவா? நான் அல்ல, பாலா. அந்த குழந்தையை குளிப்பாட்ட எல்லாவற்றையும் தயார் செய்து விட்டீர்களா? வாருங்கள், பாலாவின் குளியலுக்கு தேவையானவற்றை தயார் செய்து விடுவோம். அந்த சின்ன குழந்தைக்கு இளஞ்சூட்டில் வெதுவெதுப்பான வெந்நீர் தயார் செய்யுங்கள். அதிலே சிறிது பன்னீரும் சந்தனமும் கலந்து வையுங்கள். நமது குளியல் சாதாரணம், பாலாவின் குளியல் அப்படியா? ஒரு சில வாசனை திரவியங்களை அந்த தண்ணீரில் சேருங்கள். என்ன வாசனை வருகிறதா? எல்லாம் சரி, இன்னும் ஏதோ ஒன்று குறைகிறதே, என்ன அது? ஆம், இன்னுமா புரியவில்லை? அந்த ரோஜா இதழ்களை எடுத்து அதிலே தூவுங்கள். சரி, வாசனை மிகுந்த சோப்பும் கண் எரிச்சல் இல்லாத ஷாம்புவும் தயாரா? எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டாகிவிட்டதா?
மற்றபடி பாலா குளித்து முடித்தவுடன் துவட்டி கொள்ளவும் உடலை துடைத்து கொள்ளவும் மெத்து மெத்தென்ற பூத்துவாலை எனச் சொல்லக்கூடிய டர்க்கி டவல் ரெடியா? வீட்டில் இருக்கும் பெண்கள் அனைவரும் பாலாவை அழைத்துச் சென்று ஆசையாக குளிப்பாட்டுங்கள். குழந்தைகள், பெண்கள் அனைவரும் உள்ளே செல்லுங்கள். ஆண்கள் மட்டும் வெளியே இருக்கலாம். ஆண்களுக்கு அனுமதி கிடையாது. ஆண்கள் வெளியே காத்திருங்கள். அதே சமயம் நேரம் செல்ல செல்ல குளிக்கும் அறையிலிருந்து சிரிப்பு சத்தம் வீடு முழுக்க கேட்கும். கேட்கிறதா? ஆம். பாலாவின் குறும்பு கொஞ்ச நஞ்சமல்ல. குளிக்க அழைத்துச் சென்றவர்களையே குளிப்பாட்டி அழைத்து வரும் குறும்புக்காரிதான் பாலா. குளிக்க அழைத்துச் சென்றவர்களையே குளிப்பாட்டி அழைத்து வரும் குறும்புக்காரிதான் பாலா. ஜாக்கிரதை. ஆக உங்கள் வீடு தேடி வந்த பாலாவை ஆசை தீர குளிப்பாட்டினோம் அல்லவா? இதைத்தான் பாலா பீடத்தில் அபிஷேகம் என்கிறோம். அந்த அபிஷேகத்தின் பெருமைகளை நான் ஒவ்வொன்றாக சொல்லி வர, இப்போது நீங்கள் அனைவரும் மானசீகமாக பாலா பீடத்தில் அமர்ந்துள்ளதாக நினைத்துக் கொள்ளுங்கள்.
பாலாவின் அபிஷேகம் நடக்கின்றது, அதை பார்த்தாலே ஆனந்தம் கிடைக்கின்றது. பாலாவின் அபிஷேகம் நடக்கின்றது, அதை பார்த்தாலே ஆனந்தம் கிடைக்கின்றது. நினைக்கின்ற காரியங்கள் நடக்கின்றது, உன்னை நினைத்தாலே பேரின்பம் கிடைக்கின்றது. பாலாவின் அபிஷேகம் நடக்கின்றது.
பாலாவை பார்த்தாலே ஆனந்தம் எனும் பொழுது பாலாவின் அபிஷேகத்தை பார்த்தால் எவ்வளவு ஆனந்தம்! நாம் நினைக்கின்ற காரியங்கள் நடப்பது ஒரு புறம், நாம் நினைத்து பார்க்காத காரியங்கள், நமக்கு நன்மை பயக்கும் காரியங்கள் நடப்பது மறுபுறம். அந்த சமயம் நாம் எங்கோ இருப்போம். பாலாவை ஒரு நிமிடம்தான் நினைப்போம். உடனே நம் மனத்தில் ஏற்படுகின்ற அந்த பேரின்பம் இருக்கிறதே, அதை உணர்ந்து பார்த்தால்தான் தெரியும். அப்படி ஆனந்தமும் பேரின்பமும் தரக்கூடிய அற்புத வைபவம்தான் அன்னை பாலாவின் அபிஷேகம்.
பால் கொண்ட அபிஷேகம் நடக்கின்றது, அதை பார்த்தவுடன் மனம் தூய்மை அடைகின்றது.
வெறும் நீரும் உன் மீது படுகின்றது, அது இளநீராய் எவ்வாறு இனிக்கின்றது. வெறும் நீரும் உன் மீது படுகின்றது, அது இளநீராய் எவ்வாறு இனிக்கின்றது. பாலாவின் அபிஷேகம் நடக்கின்றது.
பால் போன்ற வெள்ளை மனம் கொண்ட மனங்களை கொள்ளை கொண்ட பாலாவிற்கு அந்த பால் கொண்டு அன்புடன் அபிஷேகம் செய்யும் பொழுது, அதை ஆசையோடு பார்க்கும் பொழுது நமது மனம் இன்னும் இன்னும் தூய்மை அடைகிறது. அதைவிட ஆச்சரியம் ஒன்று உண்டு. ஆம், வெறும் நீர் கூட பாலாவின் மீது படும் பொழுது இளநீர் போல் இனிக்கிறதென்றால் இந்த உலகின் இனிப்பான ஒரே தெய்வம் பாலாதான். அதனால்தான் பாலாவுக்கு சாக்லேட்டுகள் முதற்கொண்டு பல வகையிலான இனிப்புகள் என்று நைவேத்தியம் வைக்கிறோம்.
பசுந்தயிரால் அபிஷேகம் நடக்கின்றது, அந்த பசுந்தயிரும் அதை கண்டு மகிழ்கின்றது. பால் தயிரை பசுதானே தருகின்றது, அந்த பசுவுக்கும் உன் பெருமை தெரிகின்றது. பால் தயிரை பசுதானே தருகின்றது, அந்த பசுவுக்கும் உன் பெருமை தெரிகின்றது. பாலாவின் அபிஷேகம் நடக்கின்றது.
பசுவின் தயிர் அவ்வளவு குளிர்ச்சி. குளிர்ச்சி தரும் தயிர் மகிழ்ச்சி கொள்கிறதென்றால் அது பாலாவிடம் மட்டும்தான். பாலாவை தொட்டு பார்ப்பதில் அவ்வளவு மகிழ்ச்சி. அதற்கு என்ன காரணம்? கற்பனைதான் என்றாலும் நான் ஒரு காரணத்தை கூறட்டுமா? பாலாவுக்கு வாங்கிய பாலில் பாதி அபிஷேகத்திற்கு சென்றுவிட்டது. மீதி மோர் சேர்த்து உரை குத்தி தனியே வைக்கப்பட, ஐயோ பாலாவின் அபிஷேகத்திற்கு பயன்படவில்லையே என்று அந்த மீதிப்பால் வருத்தப்படுகிறது. பாலாவிடம் செல்ல முடியாத அந்த பால் தயிராக மாறி மீண்டும் பாலாவிடம் செல்லும் பொழுது அவ்வளவு சந்தோஷம் அந்த தயிருக்கு. வரவே வராது என நினைத்த பணம் வந்து விட்டாலோ, கிடைக்கவே கிடைக்காது என நினைத்த ப்ரமோஷன் கிடைத்து விட்டாலோ வருமே ஒரு சந்தோஷம். அப்படிப்பட்ட சந்தோஷம் அந்த தயிருக்கு. பாலுக்கு மகிழ்ச்சி அதிகமா, தயிருக்கு மகிழ்ச்சி அதிகமா என பட்டிமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. நடுவராக வந்த பசு அந்த இரண்டையுமே தந்தது நான் தான், பூரண மகிழ்ச்சி எனக்குத்தான் என பெருமை பொங்க தீர்ப்பு கூறி பாலாவின் பெருமையை இந்த உலகுக்கு தெரியப்படுத்துகிறது.
பஞ்சாமிர்தாபிஷேகம் நடக்கின்றது, பாரில் பஞ்சம் பசியும் எல்லாமே இனிக்கின்ற பழங்கள் எல்லாம் மணக்கின்றது. உன்னை நினைக்கின்ற மனங்கள் எல்லாம் இனிக்கின்றது. இனிக்கின்ற பழங்கள் எல்லாம் மணக்கின்றது. உன்னை நினைக்கின்ற மனங்கள் எல்லாம் இனிக்கின்றது.
பழங்களை கொண்டு தயார் செய்த பஞ்சாமிர்த அபிஷேகம் நடக்கிறது. பாலாவை குளிர்விப்பதால் இந்த பாரினில் கொஞ்சம் கொஞ்சமாக பஞ்சம் பசி எல்லாம் மறைந்து வருகிறது. பாலாவை தொடுகின்ற இனிக்கின்ற பழங்கள் எல்லாம் மணக்கின்றது. பழங்களுக்கு இனிப்பும் வாசனையும் சுவையும் இயற்கையிலேயே உண்டு. ஆனால் மனங்களுக்கு இனிப்போ சுவையோ உண்டா? உண்டு. பாலாவை நினைக்கின்ற மனங்கள் இனிக்கின்றது. பாலாவின் பாடல்களை கேட்டு சுவைக்கின்றது. ஆம், நம்முடைய மனங்களுக்கு இனிப்பும் தெரியும், சுவையும் தெரியும். அதனால்தான் பாலாவை நினைக்கின்ற மனங்கள் அனைத்தும் இனிக்கின்றது. பாலாவின் பாடல்களை கேட்டு அத்தனை மனங்களும் சுவைக்கின்றது. சந்தோஷம், துக்கம், சிரிப்பு, அழுகை எல்லாமே உணர்வுகள்தான். நாம் உணர்ந்து பார்த்தால்தான் சந்தோஷம். அதன் வெளிப்பாடு சிரிப்பு அல்ல, கண்ணீர். நாம் உணர்ந்து பார்த்தால்தான் துக்கம். அதன் வெளிப்பாடு கண்ணீர் அல்ல, சிரிப்பு. அதிகப்படியான சந்தோஷம் கண்களில் நீரை வரவழைக்கும். அதிகப்படியான துக்கம் உதடுகளில் ஒரு விதமான சிரிப்பை வரவழைக்கும். அப்படிப்பட்ட உணர்வுகளை நாம் பாலா மீது செலுத்தி பாலாவை உணர ஆரம்பித்தால் வெறும் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக, வெற்றி சிரிப்பு வெற்றி சிரிப்பாக உருமாறும். நிறைவேறாத எண்ணங்கள் நிறைவேறும். நிறைவான வாழ்க்கை கரையேறும்.
இளநீரால் அபிஷேகம் நடக்கின்றது. பல வளம் யாவும் உன்னாலே கிடைக்கின்றது. முதுமையெல்லாம் இளமையாக மாறுகின்றது. அந்த புதுமை உன்னால் வந்ததென்று கூறுகின்றது. முதுமையெல்லாம் இளமையாக மாறுகின்றது. அந்த புதுமை உன்னால் வந்ததென்று கூறுகின்றது.
பாலா மீது விழும் வெறும் நீரே இளநீராய் இனிக்கிறதென்றால் இளநீர் எப்படி இனிக்கும்? அந்த இளநீர் என்னவெல்லாம் நினைக்கும்? அடடா, இத்தனை நாள் நம் இனிப்பு வீணாகப் போனதே, பாலாவை தொட்டதும் இனிப்பு இரட்டிப்பானதே என நினைக்கும் அல்லவா? அப்படிப்பட்ட இனிப்பு கொண்ட இளநீர் அபிஷேகம் பல விதமான வளங்களை நம் அனைவருக்கும் அளிக்கும். இளநீர் குளிர்ச்சி தரும், அது நமக்கு. ஆனால் பாலாவிடம் வரும்போது அந்த இளநீரே குளிர்ந்து விடும். இன்னும் சொல்லப்போனால் சூட்டை தணிக்கும் இளநீரின் சூட்டை இதுவரை யாரும் தணிக்கவில்லை. தன் சூட்டை தானே தணிக்கும் வித்தையை அந்த இளநீர் பாலாவிடம் வந்த பின்புதான் அறிந்து கொண்டது. இதெல்லாம் கூட பரவாயில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் என்னால் ஒத்துக்கொள்ளவே முடியவில்லை. இளமையெல்லாம் முதுமையாக மாறும், அது இயற்கை. ஆனால் பாலாவிடம் வந்தால் இது தலைகீழாக அல்லவா மாறுகிறது? ஆம், முதுமையெல்லாம் இளமையாக மாறுகின்ற புதுமை பாலாவுக்கு மட்டுமே சாத்தியம். அதற்கு ஒட்டுமொத்தமான ஒரு சாட்சி எனது தந்தையார் கவிஞர் நெமிலி எழில்மணிதான். 70 தாண்டிய பிறகும் 20 போல அவர் இருப்பது இப்போது மட்டுமல்ல, வருங்காலங்களிலும் தொடரும். அவர் மட்டுமல்ல, இன்னும் பல பேர் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பல பேர் பாலாவிடம் வந்து பாலாவை உணர்ந்து தங்கள் வயதை மறந்து ஓய்வின்றி பாலாவை நினைந்து இன்று இளமையாக பாலாவின் ஈடிலா அருளால் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னை மட்டுமே நினைந்து வாழும் பேர்களுக்கு வயது கூடும், இது சத்தியம். தன்னை மட்டுமே நினைந்து வாழும் பேர்களுக்கு வயது கூடும், இது சத்தியம். பிறருக்காக வாழ்ந்து பிறர் நலத்தை நினைந்து பிரார்த்திக்கும் பேர்களுக்கு வயது குறையும், இதுவும் சத்தியம். முதுமை மறையும், இளமை நிறையும். இது பாலா சொல்லித் தந்த அற்புதம். இதை அறியாத கல்லூரி அலுவலகம் செல்லும் வித்யா மந்திரைச் சேர்ந்த பல இளைஞர்கள் தீட்சை வாங்கியிருந்தாலும் ஆத்மீகத்தில் சேர்ந்திருந்தாலும் எதிலும் கலந்து கொள்ளாமல் எதையும் கண்டு கொள்ளாமல் தங்கள் இளமையை முதுமையாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். அனுபவிக்க வேண்டிய வயதில் ஆன்மீகம் எதற்கு என நினைப்பவர்கள் வேலை பளு காரணமாக படிப்பை ஒரு சுமையாகவும் தொழில் செய்வதை பெரும் சுமையாகவும் நினைந்து சோர்ந்து போகிறார்கள். பிறருக்காக வாழும் வாழ்க்கை என்பது ஒரு வரம். அது உங்களுக்கு இன்றைய இளைஞர்களுக்கு வாய்த்தால் உங்கள் வாழ்வே ஒரு தவம்.
தேன் கொண்ட அபிஷேகம் நடக்கின்றது, இசை தேனாக உன் பாடல் இனிக்கின்றது. வான் போன்ற புகழ் உனக்கு இருக்கின்றது, அதை வாய் புகழ்ந்தால் வான்மழையும் பொழிகின்றது.
வான் போன்ற புகழ் உனக்கு இருக்கின்றது, அதை வாய் புகழ்ந்தால் வான்மழையும் பொழிகின்றது.
விஞ்ஞானமும் மெய்ஞானமும் ஒரு சேர ஒத்துக்கொண்ட ஒப்பிலா மருந்து என்றால் அது தேன் மட்டுமே. அப்படிப்பட்ட தேன் பாலாவின் அபிஷேகத்தில் பங்கு கொண்டால் இன்னும் சக்தி கூடுமல்லவா? பாலாவை தொட்டு தன் மருத்துவ சக்தியை இரட்டிப்பாக்கிக் கொண்ட தேன் மட்டுமே இனிப்பு நிறைந்த மருந்து. ஆம், இந்த உலகிலே இனிக்கின்ற ஒரே மருந்து தேன் மட்டுமே. அப்படிப்பட்ட தேன் கொண்டு அபிஷேகம் நடக்கும் பொழுது அதை பற்றிய பாடல் வரிகள் காற்றில் மிதந்து வந்து இசை தேனாக நமது காதுகளில் ஒலிக்கிறது. அதை கேட்டு நமது காதுகளும் இனிக்கிறது. வான் போன்ற புகழ் கொண்ட பாலாவை பற்றி வாயாரப் பாடினால் அந்த வான்மழையும் ஓடோடி வருகின்றது. அது அந்த வானம் பொழியும் ஆனந்த கண்ணீர் என நமது மனம் உணர்கின்றது.
சந்தனத்தால் அபிஷேகம் நடக்கின்றது, நம் சந்ததிகள் வாழ்வெல்லாம் நிலைக்கின்றது. சந்தனமும் உன்னாலே மணக்கின்றது, புத்திர சந்தானம் உன்னாலே கிடைக்கின்றது. சந்தனமும் உன்னாலே மணக்கின்றது, புத்திர சந்தானம் உன்னாலே கிடைக்கின்றது.
நமது சந்ததிகள் வாழ்வு நிலைக்க சந்தனம் கொண்டு பாலாவுக்கு அபிஷேகம் நடக்கிறது. பாலாவை நினைக்கும் மனமே மணக்கும் பொழுது மணக்கின்ற சந்தனம் பாலாவை தொடும் பொழுது எப்படியெல்லாம் மணக்கும், அந்த சந்தனம் என்னவெல்லாம் நினைக்கும். அப்படிப்பட்ட சந்தனம் பாலாவை குளிர்வித்து தானும் குளிர்ந்து மகிழ்ந்து பாலாவை நினைந்து நமக்கு புத்திர சந்தானம் உண்டாகும் வரத்தை பாலாவிடமிருந்து பெற்றுத் தருகிறது. நிறைவாக பாலாவின் அபிஷேக நிறைவுக்கு வந்திருக்கிறோம்.
மஞ்சள் கொண்ட அபிஷேகம் நடக்கின்றது, அந்த மஞ்சள் குங்குமம் உன்னாலே நிலைக்கின்றது. மங்களமாயம் வாழ்வு செழிக்கின்றது, துயர் எங்கு வரினும் உன் கரங்கள் துடைக்கின்றது. மங்களமாயம் வாழ்வு செழிக்கின்றது, துயர் எங்கு வரினும் உன் கரங்கள் துடைக்கின்றது. பாலாவின் அபிஷேகம் நடக்கின்றது, அதை பார்த்தாலே ஆனந்தம் கிடைக்கின்றது. பாலாவின் அபிஷேகம் நடக்கின்றது, அதை பார்த்தாலே ஆனந்தம் கிடைக்கின்றது. நினைக்கின்ற காரியம் நடக்கின்றது. உன்னை நினைத்தாலே பேரின்பம் கிடைக்கின்றது. பாலாவின் அபிஷேகம் நடக்கின்றது.
தன்னுடைய அபிஷேகத்திற்கு பாடல் எழுத உத்தரவு தந்த பாலா அந்த பாடலிலும் நம்முடைய பிரார்த்தனைகளை சொல்ல இடம் கொடுத்திருக்கிறாள் என்றால் பாலாவின் மனது எவ்வளவு விசாலமானது. அப்படிப்பட்ட பாலாவுக்கு உங்கள் வீட்டில் எங்கே இடம் ஒதுக்கி இருக்கிறீர்கள்? எவ்வளவு இடம் ஒதுக்கி இருக்கிறீர்கள்? உங்கள் மனம் முழுக்க பாலா இருக்கலாம். உங்கள் வீட்டில் பாலா எப்படி இருக்கிறாள்? இனி வரும் வாரங்களில் அதை பற்றி பேசுவோம். அனைவருக்கும் அன்னை பாலாவின் அன்பு ஆசிகள், பாபாஜியின் ஆசை வாழ்த்துக்கள். நேசமோடு நெமிலி பாபாஜி.